வெண்முரசு நூல் ஒன்று முதற்கணல் பகுதி ஒன்பது ஆடியின் ஆழம் தண்டகர் என்ற நாகசூதர் சொன்னார் வீரரே பருந்துகளுக்கு தொலைப்பார்வையையும் எலிகளுக்கு அண்மை பார்வையையும் அளித்த அன்னை நாகங்களை வாழ்த்துங்கள் பார்வையின் எல்லையை மீறியவர்கள் தங்களை இழக்கிறார்கள் அவர்கள் மீண்டு வருவதற்கு பாதைகள் இல்லை அவர் முன் அமர்ந்திருந்த பீஷ்மர் திரும்புவதற்கு பாதையில்லாமல் பயணம் செய்பவர்களே வீரர்கள் எனப்படுகிறார்கள் என்றார் ஆம் அவர்கள் ஒவ்வொரு தலைமுறையிலும் பிறந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்றார் தண்டகர் வீரரே முடிவின்மையை உணராத எவரும் இப்புவியில் இல்லை மண்ணிலும் விண்ணிலும் மனிதனின் அறிதல் வழியாக ஒவ்வொரு கணமும் முடிவின்மையை ஓடிச் செல்கிறது முடிவின்மையை தேவைக்கேற்பவும் வசதிக்கேற்பவும் எடுத்த காலத்திலும் மண்ணிலும் தான் மானுடர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் முடிவின்மையின் எளிமையை உணர்ந்தவனே விடுதலை பெறுகிறான் அந்த அறிவை தாழ முடியாதவன் பேதளிக்கிறான் தண்டகர் சொன்னார் அதை நீங்கள் இந்த யானத்து நீரில் பார்க்க வேண்டியதில்லை ஒரு கைப்பிடி கூழாங்கற்களில் காணலாம் ஒரு மரத்தின் இலையில் பார்க்கலாம் பார்க்க தெரிந்தவன் உள்ளங்கையை விரித்தே உணர்ந்து கொள்ளலாம் அனந்தம் என்று பெயருள்ள இந்த யானம் நாகர்களின் முழு முதல் தெய்வமான அனந்தனின் விஷம் என்று என் முன்னோர் சொல்வதுண்டு முடிவின்மையின் ஒரு துளி சுழி இது இதற்கு காலம் இல்லை மூன்று காலம் என்பது அனந்தன் எளியவர்களாகிய நமக்களிக்கும் ஒரு தோற்றமே ஆகும் இந்த துளியில் நேற்றும் நாளையும் இன்றும் ஒன்றுடன் ஒன்று பொருந்தி ஒன்றை ஒன்று நிரப்பி ஒன்றேயாகி நிற்கின்றன ஜாக்கிரத்தும் சொப்பனமும் சுசுப்தியும் ஒன்றே ஆகிய புள்ளி இது இதை கேளுங்கள் நீங்கள் யார் என்று இது சொல்லும் முதுநாகர் யானத்தை மெல்ல தட்டினார் அதன் விளிம்புகள் அதிர்ந்து கரிய நிறமான தைலத்தில் அலைகளை எழுப்பின அவர் அந்த அலையே நோக்கிக் கொண்டிருந்தபோது மெல்ல அவை அடங்கின தைலத்தில் தன் முகத்தையே பார்த்துக் கொண்டிருந்தார் மெதுவாக அலைகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒன்றுக்குள் ஒன்றென அமைந்து சுருங்கி வட்டத்தின் மையத்தில் புள்ளியாகி மறைந்தபோது அங்கே ஒரு முகம் தெரிந்தது அவர் அறிந்திராத ஒரு வீரர் அவர் அறிந்திராத ஒரு மனிதர் தண்டகர் குனிந்து அந்த முகத்தை பார்த்தார் இவர் யார் என்று நீங்கள் அறிவீர்களா என்று பீஷ்மர் கேட்டார் அன்னை நாகங்கள் அறியாத எவரும் இல்லை என்றார் தந்தகர் சந்திர வம்சத்தில் பிறந்தவரும் நகுஷனின் மைந்தனுமான யயாதி இவர் பீஷ்மர் திடுக்கிட்ட போது கருந்திரவும் அதிர்ந்து அந்த முகம் களைந்தது யார் என்று அச்சத்துடன் கேட்டார் உங்கள் குல மூதாதையான யயாதி நான் என்னையல்லவா பார்க்க விரும்பினேன் என்றார் பீஷ்மர் ஆம் நீங்கள் கேட்ட வினாவுக்கு நாகரசம் அளித்த பதில் அது பீஷ்மர் சினத்துடன் இல்லை இது ஏதோ மாயம் இது ஏமாற்று வித்தை என்றார் வீரரே இது மாயை என்று நான் முன்னரே சொல்லிவிட்டேன் நீங்கள் உங்கள் கேள்வியைப் போலவே பதிலையும் உங்களுக்குள் இருந்துதான் எடுக்கிறீர்கள் என்றார் தண்டகர் பீஷ்மர் சினத்துடன் எழுந்து இல்லை இது வெறும் மாயம் என்று சொல்லிவிட்டு தென் மேலாடையை தோளில் சுற்றிக்கொண்டு கொண்டு அவர் முகமா இது என நாகரிடம் கேட்டார் ஆம் அப்படித்தான் நாகரசம் சொல்கிறது என்னை போன்றே இருக்கிறார் அவருடைய அதே முகமா எனக்கு தண்டகர் புன்னகை செய்தார் அவரது கதையை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் பரிதாபத்திற்குரிய மூதாதை அவரானால் தண்டகர் மேலும் புன்னகை செய்தார் பீஷ்மர் மீண்டும் அமர்ந்து கொண்டார் நாகரே சொல்லுங்கள் அவரது வாழ்க்கையை பற்றி நாகம் சொல்லும் கதையை சொல்லுங்கள் தண்டகர் பொன்னையுடன் கண்மூடி அமர்ந்தார் பிடரையில் வழிந்திருந்த அவரது கூந்தல் வழியாக இளங்காற்று வழிந்தோடி அதை பின்னுக்கு தள்ளியது கண்களை திறந்தபோது போது அவரது விழிவட்டம் மாறியிருப்பதை பீஷ்மர் கண்டார் நீலமணி கண்கள் இமைக்காதவை அத்ரி சந்திரன் புதன் குருவரஸ் ஆயுஷ் நகுஷன் என வரும் குலவரிசையில் யயாதி பிறந்தார் என தண்டகர் கனத்த குரலில் நாகர்களுக்குரிய நீண்ட மெட்டில் பாடத் தொடங்கினார் சுந்தரிக்கும் பிறந்தவர்கள் யாயாதி யயதி துருவன் நகுஷனுக்கு பின் சந்திர வம்சத்து மன்னனாக யார் வர வேண்டும் என்று ஜனபந்தங்களின் தலைவர்கள் மாமுனிவரான விஸ்வாமித்திரரிடம் கேட்டனர் தர்ம தேவன் எவரை தேர்ந்தெடுக்கிறானோ அவனே சந்திர வம்சத்தின் மன்னனாக வேண்டும் என்றார் விஸ்வாமித்திரர் அதன்படி மக்கள் தலைவர்கள் ஆறு இளவரசர்களிடமும் சென்று அவர்களில் எவர் தர்மதேவனை தங்களுக்கு ஆதரவு அளிப்பதாக கூட்டி வருகிறார்களோ அவனை அரசனாக ஏற்றுக்கொள்வதாக சொன்னார்கள் ஆறு இளவரசர்களும் கடும் நோன்பு நோற்றனர் தவத்தால் அனைத்தையும் துறந்து எளிமையானார்கள் இளவம் பஞ்சி விதையை சுமந்து செல்வது போல அவர்களின் தவம் அவர்களை கொண்டு சென்றது அவர்கள் தர்ம தேடி தெற்கு நோக்கி சென்றனர் தர்மதேவனை நோக்கிச் சென்ற பாதையில் முதலில் நீராலான நதி ஒன்று ஓடியது அது தன்னை தக்கையாக மாற்றிக்கொள்ள முடியாதிருந்த துருவனை மூழ்கடித்தது இரண்டாவதாக ஓடிய நதி நெருப்பாலானது அங்கே தன்னை கல்லாக மாற்றிக்கொள்ளாமல் இருந்த எயதி எரிந்து போனான் மூன்றாவது நதி காற்றாலானது அங்கே சருகாக இருந்த யாயாதி பறந்து போனான் நான்காவது நதி புதைசேராளானது அங்கே தன்னை சருகாக மாற்றிக்கொள்ளாமல் இருந்த சம்யாதி புதைந்து போனான் ஐந்தாவது நதி வானத்தாலானது அங்கே மேகமாக தன்னை மாற்றிக்கொள்ளாமல் இருந்த யதி கரைந்து போனான் யயாதி மட்டும் தர்மதேவனின் சந்நிதியை அடைந்து தனக்கு ஆதரவு அளிக்கும்படி கூறினான் தர்மதேவன் அவன் தவத்தை பாராட்டி நேரில் வருவதற்கு ஒப்புக்கொண்டார் குடிமக்கள் சபையில் ஆறு இளவரசர்களின் பெயர்கள் ஆறு ஓலைகளில் எழுதப்பட்டு தூண்களில் தொங்கவிடப்பட்டிருந்தன அங்கே அவிழ்த்து விடப்பட்ட எருமை யயாதியின் ஓலையை தன் வாயால் கவ்வியது யயாதி சந்திர வம்சத்தின் அரசனாக ஆனான் நாற்பத்தொன்பது ஆண்டு காலம் சந்திரபுரியை ஆட்சி செய்த யயாதி அறச்செல்வன் என்று விண்ணிலும் மண்ணிலும் அறியப்பட்டிருந்தான் அணுவிடை பிறழா நெறிகொண்ட அவன் இந்திரனுக்கு நிகரானவனாக ஆனமையால் தன் அரியணை ஆடியதை அறிந்த இந்திரன் தன் சாரதியான மாதலியிடம் யயாதியை தன் சபைக்கு கொண்டு வரும்படி சொன்னான் ஆட்சியை முடித்துக் கொண்டு இந்திரபோகங்கள் அனைத்தையும் துய்த்து மகிழும்படி மதலி யயாதியை ஆசை காட்டினான் அறமே என் பேரின்பம் என்று யயாதி பதில் சொன்னான் இந்திரனின் ஆணைப்படி ஏழு கந்தர்வர்களும் ஏழு கந்தர்வ கண்ணியரும் சூதரும் விரளியருமாக மாறி யயாதியின் அவைக்கு வந்தனர் விஷ்ணுவின் வராகவதாரம் என்னும் நாட்டிய நாடகத்தை அவர்கள் அவன் சபையில் ஆடினர் எல்லையில்லாத வெண்மேகமாகிய காசியப்ப பிரஜாதிபதியில் பொன்னிற கண்களாக கொண்டு பிறந்த இரண்ய யாக்ஷன் எனும் அரக்கன் விண்வெளியில் வெண்பசுவென சென்று கொண்டிருந்த பூமாதேவியை ஒரு சிறு பந்தின கைப்பற்றி விண்ணக நீர் பெருவெளியின் அடியில் எங்கோ கொண்டு ஒளித்து வைத்ததை அவர்கள் நடித்தனர் எங்கும் நீர் ஒளி அலைகள் ததும்ப பூமி அன்னையை தேடி தேவர்கள் திருமாலிடம் முறையிட்டனர் விஷ்ணு மதம் திகழ் சிறுகண்ணும் பன்றியுறு பிறந்தார் பன்றி முகமூடி அணிந்த கந்தர்வ நடிகன் மேடையில் வெளியை அகழ்ந்து அகழ்ந்து செல்வதை நடிப்பதைக் கண்டு தன் அரியணையில் அமர்ந்திருந்த யயாதி தீவிரமான உள்ள கிளர்ச்சியை அடைந்தார் ககன நீர்வெளியை பின் அதன் அடியின் இருள் வெளியை பன்றி தொழாவி துழாவி சென்றது இருளுக்கு அடியில் திகழ்ந்த இன்மையையும் தன் பற்கும்பால் கிழித்தது தன்னை அறியாமலேயே இரு கைகளையும் நெஞ்சோடு சேர்த்து மெல்ல அதிந்தபடி எயாதி அமர்ந்திருந்தார் மேடையில் விரிக்கப்பட்டிருந்த ஏழு வண்ண கம்பளங்களை ஒவ்வொன்றாக விளக்கி அகழ்ந்து சென்றான் சூதன் நீலம் பசுமை பொன்மஞ்சள் செம்மை செம்பழுப்பு வெண்மை கருமை கருமையின் திரையை கிழித்து உள்ளிருந்து செம்பொன்னிறமான பூமியை அவன் அள்ளி எடுத்தான் அந்த இளம் விரலி பொன்னிறம் பொழிந்த வெற்றுடல் கொண்டிருந்தாள் கருவறை திறந்து வரும் குழந்தை போல உரையிலிருந்து எழும் வால் போல அவள் மெல்ல எழுந்து வந்தபோது முதிய மன்னர் காமத்தின் உச்சி நுனியில் அவர் நின்றிருப்பதை உணர்ந்தார் இரு கைகளிலும் வெண் தாமரைகளுடன் எழுந்து வந்த விரலியை வராக முகம் கொண்ட நடனசூதன் அள்ளி தன் இடது தொடைமேல் ஏற்றி தோல்மேல் அமரச் செய்து கொண்டான் மறுபக்கம் இடக்கை அவள் இடையைச் சுற்றி வளைக்க வழக்கை தொடைமேல் படிந்திருக்க பேரொரு தோற்றம் காட்டி நின்றான் அதன் பின் வந்து நின்ற பாணன் இரு தோள்களிலும் சங்கு சக்கரம் ஏந்திய மேலிரு கைகளை காட்டினான் முழவும் உச்ச வேகம் கொண்டன பெரும் முரசும் சங்கமும் முழங்கி அமைந்தன அவையோர் கைகூப்பி நாராயணா என்று கூவ கேட்ட பின்புதான் ஏயாதி தன்னிலை அறிந்தான் அன்று முதல் ஏயாதி அகழ்ந்தெடுக்கப்பட்ட காமம் கொண்டவனானான் வெல்லப்பட்டவையும் விளக்கப்பட்டவையையும் புதைக்கப்பட்டவையையும் அழிக்கப்பட்டவையும் அனைத்தும் புதிதென எழுந்து வந்தன பெண்ணில் மண்ணுக்கு அப்பால் உள்ளவற்றை தேடுபவனின் காமம் அறியாதது நிறைவின்மையோ முடிவற்றது மண்ணில் முளைத்தவற்றையெல்லாம் முளைக்காத புதைந்து கிடக்கும் கோடான கோடி விதைகளை உள்ளத்தால் உண்ணத் தொடங்கியது உண்ண உண்ண பசிக்கும் தீராவிருந்து என்பர் காமத்தை வீரரே காமம் பெண்ணுடலில் இல்லை பெண்ணுடலில் காமத்தை கண்டடையும் ஆண் விழிகளிலும் அது இல்லை விழிகளை இயக்கும் நெஞ்ச சக்தியிலும் காமம் இல்லை காமம் பூமிக்குள் ஆழத்தில் நெருப்பாக உள்ளது அதன் பெயர் வைஸ்வானரன் நான் பெருகுவதாக என்னும் அதன் விளைவே காமம் தன் வாளை தானே சுவைத்துண்ணும் பெருநாகமே காமம் எரிதலை காமம் அதன் கரி நிழலே மூப்பு ஒலியோ அதன் கனவு இயாதியன் காமத்தை அறிந்து ஜரை எனும் அரக்கியும் மதனன் எனும் தேவனும் அவனுக்கு இரு பக்கமும் அறியாமல் பின்தொடர்ந்து கொண்டிருந்தனர் காமத்தின் காய்ச்சலில் அன்றாட செயல்களெல்லாம் பிறந்த ஏயாதி குளித்து வருகையில் கால் நுனியில் ஈரம் பட்டிருக்கவில்லை அதன் வழியாக ஜரை அவர் மேல் படர்ந்து அவர் கூந்தலையும் தாடியையும் நரைக்கச் செய்தாள் அவர் முகமெங்கும் சுருக்கங்களை நிரப்பினாள் அவர் முதுகை வளைத்து கை கால்களை கோணலாக்கி பற்களை உதிரச் செய்தாள் அவர் கண்கள் பச்சையடைந்தன நாக்கு தளர்ந்தது தசைகள் தோய்ந்தன கொண்டு தளர்ந்த அவர் விட்ட பெருமூச்சி வழியாக மதனன் அவருக்குள் குடியேறினான் அவன் அவருக்குள் கனவுகளை நிறைத்தான் அவரை சுற்றிய உலகை நிறமும் வாசனையும் அற்றதாக ஆக்கினான் இசையை ஓசையாகவும் உணவை ஜடமாகவும் மாற்றினான் அனைத்து சொற்களில் இருந்தும் பொருளை நழுவச் செய்தான் அவன் கவர்ந்து கொண்ட அனைத்தையும் அவரது கனவுகளில் அள்ளிப் பரப்பி அங்கே அவரை வாழச் செய்தான் ஒவ்வொரு நாளும் எயாதி மரணத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார் அந்நாளில் ஒரு மருத்துவனை பார்ப்பதற்காக யயாதி காட்டுக்கு சென்றபோது அங்கே அழகிய நீரோட கரையில் பேரழகி ஒருத்தியைக் கண்டார் முன்பொருநாள் தன்னுள் இருந்து அகழ்ந்தெடுத்த பெண் அவளே என்றறிந்தார் அவளையே ஆயிரம் உடல்கள் வழியாக தேடினார் என உணர்ந்தார் அவள் பெயர் அசுறு பிந்துமதி என்று அவள் அருகே நின்றிருந்த விசாலை என் தோழி சொன்னாள் காமனின் துணைவியான ரதியின் மகள் அவள் என்றாள் விசாலை முன்பு காமனை சிவன் நெற்றிக்கண் திறந்து எரித்தழித்தபோது கணவனை இழந்த ரதி கண்ணீர் விட்டழுதாள் அக்கண்ணீர் துளியில் இருந்து பிறந்தவள் அவள் அதுவரை தான் இழந்தது என்ன என்று ஏயாதிக்கு தெரிந்தது பெருந்துயர் களவா பேரழகென்பது இல்லை அவள் முன் சென்று கைகூப்பி தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி கோரினார் ஏயாதி அஸ்ரூ பிந்துமதி அவரை ஏற்க சித்தமானாள் ஆனால் அவர் தன் முதுமையை வேறு எவருக்கேனும் அளித்து இளமையை மீட்டு கொண்டு வந்தால் மட்டுமே அவரை ஏற்க முடியும் என்றாள் எயாதி தன் அரண்மனைக்கு திரும்பி தன்னுடைய நான்கு மைந்தர்களையும் அழைத்து ஐம்பது ஆண்டு காலம் என் முதுமையை ஏற்றுக்கொள்ளும்படி கூறினார் எதுவும் துர்வசும் திருகவியும் அதை ஏற்க மறுத்துவிட்டனர் மண்ணாசையால் தன்னை மறுத்த எதுவுக்கு அரசு அமையாதென்று ஏயாதி தீச்சொல் விடுத்தார் பிள்ளைகள் மேல் கொண்ட அன்பால் மறுத்த துருவஸ்வின் குலம் அறுபடும் எனச் சொன்னார் செல்வத்தின் மீதான ஆசையால் மறுத்த திருஹூயு அனைத்தையும் இழந்து ஆற்று நீரில் செல்வான் என்றார் நான்காவது மைந்தன் குரு தந்தையின் முதுமையை ஏற்றுக்கொண்டான் காமத்தை முழுதுணர்ந்து மீண்டு வருக என்று தந்தைக்கு கணிந்து ஆசையளித்து தான் முதுமையானவனாக ஆனான் இளமையை அடைந்த யயாதி காட்டுக்குச் சென்று அசுரு பிந்துமதியைக் கண்டு அவளைக் கண்டு தன் நாயகியாக ஏற்றுக்கொண்டார் வீரரே ஆயிரம் பெண்களை ஒரு பெண்ணில் அடைபவனே காமத்தை அறிகிறான் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பின் அசுரு பிந்துமதி தன் இயல்புரு கொண்டு விண்ணகம் சென்றபின் பின் எயாதி சந்திரபுரிக்கு திரும்பி வந்தார் தன் முதுமையை ஏற்றிருந்த மைந்தனிடம் சென்றார் மகனே நீ அனைத்து நிறைவையும் அடைவாய் நான் காமத்தை முழுதுணர்ந்து மீண்டுவிட்டேன் என் முதுமையை பெற்றுக் கொள்கிறேன் என்றார் குரு தன்னில் திகழ்ந்த முதுமையை தந்தைக்கு திருப்பிக் கொடுத்து தன் இளமையை பெற்றுக் கொண்டான் மகனே நீ உன் இளமையைக் கொண்டு உன் காமத்தை நிறைவு கொள்ளச் செய் என்று ஏயாதி சொன்னபோது கை கைகூப்பித் தந்தையே அந்த முதுமைக்குள் இருந்தபடி நான் காமத்தின் முழுமையை அறிந்து கொண்டேன் இளமையைக் கொண்டு வெற்றியையும் புகழையும் அக விடுதலையும் மட்டுமே இனி நாடுவேன் என்று சொன்னான் அக்கனமே தன் முதுமைக்குள் இருந்த ஏயாதி காமத்தின் நிறைவின்மையை மீண்டும் அறியத் தொடங்கினார் தண்டகரின் இமையா விழிகளை நோக்கி அமர்ந்திருந்த பீஷ்மர் பெரும் மூச்சுடன் அசைந்தார் அவர் பாட்டை நிறுத்திவிட்டு தன்னுடைய சிறு மெல்ல மெல்ல கொண்டிருந்தார் பீஷ்மன் நெடுநேரம் கழித்து தண்டகரே யயாதி நிறைவை எப்படி அடைந்தார் என்றார் தண்டகர் யயாதி மனித உடல் நீங்கி விண்ணகம் சென்றார் அவர் செய்த அறத்தால் அங்கு அவர் தேவருலகில் அமர்த்தப்பட்டார் ஆனால் மண்ணில் அறிந்த நிறைவின்மையை அவர் விண்ணிலும் அறிந்தார் வீரரே உள்ளூர நிறைவின்மையை அறிபவர்கள் பொய்யாக அகந்தையை காட்டுவார்கள் என்றார் விண்ணுலகில் ஏன் அகத்தை தள்ளினார் விண்ணில் இருந்து மண்ணுக்கு சரிந்து விழுந்த ஏயாதி வசுமனஸ் சிபி அஷ்டகர் எனும் நான்கு மன்னர்கள் செய்து கொண்டிருந்த பூத யாகத்தின் நெருப்பில் வந்து விழுந்தார் நெருப்பில் தோன்றிய ஏயாதியிடம் அவர்கள் அவர் யாரென்று கேட்டனர் அவர் தன் துயரத்தை சொன்னபோது யாகத்தின் அவிபாகத்தை அவருக்கு அளிப்பதாக அவர்கள் சொன்னார்கள் எயாதி மன்னர்களே தேவனாக நான் அவி தர முடியாது தந்தைய தங்கள் தோன்றல்களின் மூலம் மட்டுமே விண்ணேற முடியும் என்றார் யயாதியை மீட்கக்கூடியவர் யார் என்று அம்மன்னர்கள் வேள்வி நெருப்பில் பார்த்தனர் அவர்கள் யயாதிக்கு அஸ்ரூபிந்துமதியில் பிறந்த மாதவி என்ற மகள் இருப்பதை அறிந்து அவளை அழைத்து வந்தனர் மாதவி வனத்தில் விசாலையால் வளர்க்கப்பட்டு வந்தாள் வேள்வி நெருப்பில் நின்று தளலாடி கொண்டிருந்த யயாதி அஸ்ருபிந்துமதியின் பிந்துமதியின் பேரழகு தோற்றம் என நடந்து வந்த மாதவியை கண்டார் வெளியே ஆன்மாவாக மாற அவளை பார்த்து நின்றார் அவள் நெருங்கி வரவர அவர் கண்ணீருடன் கை கூப்பினார் அவரது ஆன்மா நிறைவடைந்து மீண்டும் விண்ணறம் சென்று மறைந்தது பீஷ்ம தலைகுனிந்து சிந்தையில் ஆழ்ந்து அமர்ந்திருந்தார் சிறு முழுவை மெல்ல விரலால் வருடிக் கொண்டிருந்த தண்டகர் அறிய வேண்டுவனவெல்லாம் நான் சொன்னவற்றில் உள்ளன வீரரே என்றார் ஆம் என்றபடி பீஷ்மர் எழுந்து கொண்டார் தந்தையின் முதுமையை பெற்றுக்கொண்ட புருவின் முகமாக என் முகம் இருக்கும் என நினைத்திருந்தேன் என்றபின் சிரித்துக்கொண்டு சிரித்துக் அந்த முகம் எவருடையது என்று இப்போது எண்ணிக்கொண்டேன் என்றார் இன்று பிரம்ம முகத்தம் ஆகிவிட்டது நாளை வாருங்கள் என்றார் தண்டகர் தேவையில்லை எனக்கு அது தெரியும் என்ற பின் பீஷ்மர் மெல்லச் சிரித்தார் கைகூப்பி தண்டகரை வணங்கிவிட்டு வருகிறேன் தண்டகரே அஸ்தினபுரியில் உங்களை பற்றி சூதர்கள் சொன்னார்கள் சப்த சிந்துவையும் கடந்து நான் உங்களை பார்க்க வந்தது என்னை அறிவதற்காகவே என்றார்